இந்த ஜூன் மாதத்தில் ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு. ஜூன் மாதம் 1ஆம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். சுக்கிரன் முக்கியமானதா இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா. இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்க.
ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
நமச்சிவாயம். ஆதித்யாய ச சோமாயா மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியச்ச ராகவே கேதவே நமோ நமஹா. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ஜூன் மாதத்தில் ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு, வான் மண்டலத்திலே ஒரு முக்கியமான அசைவு. ஒன்று, ஜூன் மாதம் 1ஆம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். சுக்கிரன் இது ஒரு முக்கியமானதாக இருக்குமா, அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக. இந்த சுக்கிரன் பகவான் மீனத்தில் இதனால் ஒரு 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 2 மாதமாக நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எதெல்லாம் நடக்குதுன்னு, எவ்வளோ பணம் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கிறீங்க, என்ன பேச்சுவார்த்தை நீங்கள் நடத்திருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படிலாம் ட்ரபுள் உருவாச்சு, சரிங்க, அதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து இந்த பண பிரச்சனைகள் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதியோடு இந்த பிரச்சனை முடியுது. ஜூன் 1லிருந்து சுக்கிரன் மேஷ ராசிக்கு பிரவேசிக்கிறார். அதே போல் இது நாள் வரையில் செவ்வாய் பகவான் கடகத்தில் போய் நீச்சமாகி இருந்தார். அப்போது இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். இப்போது ஜூன் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து அவரும் நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரக அமைப்பு, ஒன்று செவ்வாய் நீச்சத்திலிருந்து இயல்பு நிலைக்கு சமமான நிலைக்கு சூரியனுடைய வீட்டுக்கு வருகிறார். அதே போல் சுக்கிர பகவான் அவரும் தன்னுடைய நிலையை மாற்றி மேஷத்துக்கு வருகிறார். இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகுது? ஸோ அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், செய்தி அல்லது மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ண முடியும், ஸோ உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம். பொதுவாக உங்களுக்கு 9ஆம் அதிபதி பாக்யாதிபதி சிம்ம ராசிக்கு நேரம் எப்படி இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நான் பல பதிவுகளில் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சிம்ம ராசியை பொறுத்தவரையில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். நிறைய ஒரு அமைதியாக இருந்துட்டு இருக்காங்க சிம்ம ராசியெல்லாம். வெளியில் சொல்ல முடியல அந்த அளவுக்கு. அடுத்து அடுத்து அவங்களுக்கு சில கஷ்டங்கள். அஷ்டம சனி ஒரு பக்கம் நடக்குது, ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான். அதே போல் ராசியில் இருக்கக்கூடிய கேது, தொழில் பிரச்சனைகள், மெயினாக பார்ட்னர்ஷிப்பில் வரக்கூடிய ப்ராப்ளம். ஒரு டீம் மெம்பர்ஸாக இருப்பாங்க, ஒரு வேலை செய்கிறீங்க, டீம் மெம்பராக 10 பேர் சேர்ந்து ஒரு வேலை செய்கிறீங்க, உங்களை மட்டும் தனியாக கட்டி விட்ருவாங்க, அல்லது உங்களை மட்டும் எக்ஸ்ட்ரா எல்லா ஒர்க்கும் வாங்கிட்டு உங்களுக்கு ரெகக்னைஸே தரமாட்டாங்க. அந்த மாதிரி வேலை செய்கிற இடங்கள்ல, தொழில் செய்கிற இடங்கள்ல, இல்லை பார்ட்னர்ஷிப்பில் செய்யக்கூடிய பிஸ்னஸ்ஸு, இது எல்லாமே இப்போ உயிர் ஊசலாடுற மாதிரி அங்கங்கே திருசங்க சொர்க்கம் மாதிரி ஊசலாடிக்கிட்டு இருக்கும். நடக்குமா நடக்காதா, எத்தனை நாள் சேர்ந்துருப்போம், இது எவ்வளோ நாள் நம்ம கண்டினியூ பண்ணுவோம், இது எவ்வளோ லாங் டைம் நம்ம கொண்டு போவோம், அல்லது ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, போடா பார்த்துக்கலாம் விடு, வந்தால் வருது வராட்டி போகுது அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, ஒரு கேர்லெஸ்ஸாக இருக்கிறது. அப்படி இல்லைன்னா இன்னும் கூட ஒரு படி மேலே போயிட்டு நம்ம கையில் எதுவும் கிடையாது, நடக்கிறது நடக்கட்டும் போ அப்படின்னு கடைசியில் தனி தெளிச்சு விட்டுறது. புரியுதுங்களா? நம்ம கையில் என்ன இருக்குது, நாம் எது முயற்சி செய்தாலும் நடக்க போகிறதில்ல, கிரகம்தான் ஜெயிக்க போகுது. அப்போ காலமும் நேரமும் நம்மளை என்ன வச்சு செய்யணும்னு செஞ்சுட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தியான சூழ்நிலை. இதெல்லாம் சிம்ம ராசி அன்பர்களே, நம்ம நிறைய உங்களை பார்த்துட்டோம். உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடிய ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளிலிருந்து இன்னும் சொல்லப்போனால் ஒரு உயர்ந்த ஒரு IAS IPS கூட அந்த வெறுப்பான ஒரு சூழ்நிலை, சாமி என்ன சொன்னாலும் அவங்க அப்போ தான் செய்ய போகிறாங்க, நான் இப்படியே இருந்துட்டு போகிறேன் விடுங்க சாமி அப்படின்னு அவங்க கூட ஒரு வெறுப்பாக பேசிட்டாங்க. அப்போ உயர்ந்த சூழ்நிலையில் உயர்ந்த வேலை வாய்ப்புகளில் நீங்கள் இருந்து பதவிகளில் இருந்தாலுமே கூட, அல்லது ஒரு சாதாரண பதவியில் இருந்தாலுமே கூட விரக்தியான ஒரு சூழ்நிலை. அதே போல் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி மெயினாக ரெகுலராக நடந்து வரக்கூடிய பிஸ்னஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகும். கரெக்டாக வந்து சாமி நான் வந்து ஒரு 8 வருஷம் இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து ஒரு 8 வருஷம் அது ஒரு 6 வருஷம் அது, அல்லது நான் ஒரு 18 வருஷமாக பண்ணிட்டேன், எங்கள் அப்பா இருக்க காலத்தை வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி லாங் டைமாக செஞ்சுக்கிட்டே இருக்கேன். கரெக்டாக இப்போ பாருங்கள், இந்த மே மாதம் 15 தேதி இந்த ragu kethu peyarchi நடந்து எப்போ கேது சிம்மத்துக்குள்ளே என்ட்ரு ஆனாரோ மே மாதம் 20ஆம் தேதியிலேருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இவன் வரமாட்டேன்ட்டான், அவன் போக மாட்டேன்ட்டான், எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நான் வேலையை விட்டு நிற்கிறேன்னு சொல்லிட்டான், இல்லை 2 பேர் காணாமல் போயிட்டாங்க, இல்லைனா சில பேர் நமக்கு விசுவாசமாக இருந்த நபர்கள் கூட வெளியில் போயிட்டாங்க. தெஃப்ட், திருட்டுக்கள் நடந்திருக்கலாம், கண்டுபிடிச்சிருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் உண்மையான வேலையை நபர்கள் அமைஞ்சிருக்க மாட்டாங்க. அப்படின்னா ரெகுலர் கஸ்டமர்ஸ் அவங்க வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ பிஸ்னஸில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, இன்னும் நிறைய விஷயம் நம்ம அவங்க சிம்ம ராசியை பற்றி பிஸ்னஸ் ரிலேட்டடாக சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ அனுபவங்கள். ஏன்னா இன்றைக்கி நம்ம இடத்துல வரக்கூடிய ஜாதகத்தில் அதிகமான ஜாதகம் சிம்ம ராசி அன்பர்கள் தான் உலகம் முழுவதிலும் இருந்து. மெயினாக 45 வயசு 48 வயசு ஆகிடுச்சுன்னா ஜாபு போயிடுது, அதுக்கப்புறம் வேலைக்கு எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம நிறைய பார்க்குறோம், US, Canada, UK, UAE, இங்கெல்லாம் பார்க்குறோம் நம்ம 48 வயசுக்கு மேலே அவங்க ஜாப் விட்டுட்டாங்கன்னா திரும்பவும் அவங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்குள்ளே போரும் போரும்னு ஆகிடுது. அவ்வளோ பரிகாரம், அவ்வளோ பிராயச்சித்தங்கள், நிறைய பூஜைகள். அப்போது இதெல்லாம் சிம்ம ராசிக்கு இப்போ கடந்த காலங்களில் அஷ்டம சனியால் வந்த பிரச்சனைகள், அதோட கூட இந்த ராகு கேது ராசியில் இருக்கக்கூடிய ராகு கேது நாம் பார்க்குறோம். அந்த ஒரு நாட்டுக்கே சிஎம்மாக இருந்தாலுமே கூட அவருக்கே கூட அவப்பெயர்கள் ஏற்படுது. பார்த்துக்கிட்டு இருக்கோம் நாம. சிம்ம ராசி கொடிகட்டி பறக்கிறாங்க, ஆனாலுமே கூட அவப்பெயர்கள் ஏற்படுது. காரணம் சிம்ம ராசி. அப்போ யாராக இருந்தாலும், ஆண்டியாக இருந்தாலும் அரசனாக இருந்தாலும் கிரகத்தை ஒன்றுமே செய்ய முடியாது, கிரகம்தான் ஜெயிக்கும் என்பதை சிம்ம ராசியை வச்சு நம்ம உதாரணமாக சொல்லலாம். அப்பேற்பட்ட சிம்ம ராசி என்பர்களே, ஒரு ஆறுதல் உங்கள் ராசிக்கு வரக்கூடிய செவ்வாய். இந்த செவ்வாய் பகவானை பொறுத்தவரை உங்களுக்கு 4 9 குடையவன் பாக்யாதிபதி அப்படின்னு ஒரு பெருமையாக நீங்கள் சொல்லிக்கலாம். ஸோ இவ்வளவு பெருமைக்குரிய அந்த பாக்யாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் அமைந்து, அதோடு கூட 3 10 கூடிய சுக்கிரன் அவரும் 9ஆம் இடத்துல பாக்யஸ்தானத்தில் சென்று அமைகிறார். அப்போ இந்த செவ்வாய் சுக்கிரன் என்ற இந்த இரண்டு கிரகமும் சிம்ம ராசி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், பிரைவேட் ஜாபாக இருக்கலாம், மாணவ செல்வங்களாக இருக்கலாம், அல்லது உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போது நீங்கள் யாராக இருந்தாலும் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சிம்ம ராசி அன்பர்களே, 9ஆம் இடம் உங்களுக்கு வேலை செய்யுது. அற்புதமான கால நேரம் ஒரு 50 நாட்கள். இந்த 50 நாட்களை பயன்படுத்தி அடுத்த ஒரு 6 மாதத்துக்கு தேவையான ஒரு பேக்கப்பை நீங்கள் எடுத்து வச்சக்கூடிய பொற்காலமாக இது உங்களுக்கு அமையுது. ஸோ இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி நீ ஒரு உரிய வழிபாடுகள் பிராயச்சித்தங்கள் ஏதேனும் செய்வீர்களே ஆனால் அடுத்த ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கழிச்சு வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் கூட நிவர்த்தி ஆகும். அப்போ சிம்ம ராசி அன்பர்களே, இந்த சுக்கிரன் செவ்வாய் மாற்றம் உங்களுக்கு 100% நன்மையை செய்கிறது. புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.